போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
பாம்புகள் பின்னி கொள்வது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது பாம்புகள் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி சண்டை போட்டுட்ருக்க மாதிரியோ அல்லது ரெண்டு அடிச்சுக்கிற மாதிரியோ இந்த மாதிரி எப்படி வந்தாலும் பின்னி கொள்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா இதுக்கான அன்ன அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்ச காரியத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது சின்ன தடைகளுக்கு அப்புறமா வந்து நடக்கும் அப்படிங்கிறது. ஒரு தடை ஏற்பட்டுருச்சே, நம்ம இந்த விஷயத்தை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற எந்த சந்தேகமுமே உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் இந்த மாதிரி பாம்பு பின்னி கொள்வது போல் கனவு வந்துச்சுன்னா அந்த கனவுல என்னென்ன மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இதே பாம்பு வந்து உங்களை துரத்துற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பாம்புகள் வந்து துரத்துற மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இனிமேட்டு வரக்கூடிய காலங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணக்கூடிய கனவு தான் இந்த மாதிரி வரதுக்கான காரணங்க. இதே வந்து பாம்புகள் வந்து உங்களை கொத்துற மாதிரி உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் கொத்துற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே பாம்பை நீங்கள் வந்து படம் எடுத்து பார்க்குற மாதிரி கனவு காண்றீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக முன்ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே பாம்பு வந்து கூட்டமாக நிறைய பாம்புகள் இருக்கிற மாதிரி உங்கள் கனவுல வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிறைய கூட்டமாக பாம்புகள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் முடியும், எல்லாமே லேட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே பாம்பு வந்து உங்களுடைய வீட்டில் நுழையிற மாதிரியான கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பாம்பு வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் குடும்ப குடும்பத்தில் வந்து குடும்ப பிரச்சனைகள், சண்டைகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும், அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கான காரணங்க. அதனால் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுவே பாம்பு உங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரியான கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க.
பாம்பு வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் இது அனைத்துமே சரியாக போகுது அப்படிங்கிறதும், இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே நடைபெறும் அப்படிங்கிறதையும் உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதனால நாம் காணக்கூடிய கனவுகள் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் எது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நமக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவுகள் வருதுங்க. ஒருவேளை பாம்பு உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி கனவு வந்துச்சு அப்படிங்கிறத தெளிவான ஒரு கனவை வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தையும் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லியிருக்கேன் நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.